ஸோ டெஃபினட்டாக வந்து வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷனை வந்து கூர்ந்து கவனிக்கணும். அதை வந்து மோடி வந்து இது பண்ணி பாதுகாப்புலாம் பலப்படுத்தி கரெக்டாக கண்டக்ட் பண்ணாங்க. வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் சுமூகமாக போச்சு அப்படின்னா இதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கம்மி, ஏதாவது அராஜகம்லாம் பண்ணுறதுக்கு அப்படின்னு. ரிசோர்ஸு, இன்டெலிஜென்ஸ் ரிசோர்ஸு எல்லாத்தையும் வச்சு இந்த ஹமாஸு, இந்த ஹெஸ்போல்லா, இந்த மாதிரி ஒரு தீவிரவாத இயக்க ஹவுத்தீஸு இவங்களை சப்போர்ட் பண்ணுறது தானே ஒரு ஸ்டேட் பாலிசியாக வச்சுக்கிட்டு இருந்தது தான் வந்து எனக்கிட்ட ஈரானுக்கான ஒரு இறங்கு முகம்னு தோணுது. இப்படி வந்து சைனா கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு போக்கில் வந்து ஈரானில் வந்து இப்போ அன்ரெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. மக்கள்லாம் வந்து இது பண்ணுறாங்க, கலவரம் ஏற்படுது. சரி, மக்களை பொறுத்தவரை வந்து கலவரம் வந்து பண்ணி நல்லா நடக்கணும்னா சரி, பட் திரும்பி யார் வரப்போகிறாங்கன்றது அவனுக்குமே தெரியல. அதே பங்களாதேஷ் நிலைமை தான். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது எல்லா பேருக்கும் போய் சேரும் இந்த வீடியோ. ஈரானில் நடப்பது இந்தியாவிற்கு எச்சரிக்கையா? அனைவருக்கும் வணக்கம். ஒரு பிரேக் விட்டு நம்ம ஒரு geopolitics வீடியோக்குள்ளே போகிறோம். ஸோ ஈரான் பொறுத்தவரை பார்த்தோம்னா சென்ட்ரல் ஏஷியாவில் வந்து பெரிய கண்ட்ரி. நம்ம இந்தியாவுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து சப்போர்ட்டு தேவையான ஒரு கண்ட்ரி. நம்ம ஷபர் போர்ட் டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வழியாக போனோம்னா டிராஃபிக் வந்து நமக்கு ஈஸியாக வந்து சென்ட்ரல் ஏஷியாவுக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஈரான் வழியாக தான் போய் கூட்ஸ் போய் ஆப்கானிஸ்தான் போய் ப்ளஸ் அப்படியே சென்ட்ரல் ஏஷியா ரிப்பப்ளிக்ஸ் அங்கேருந்து நமக்கு எல்லாம் கூட்ஸ்லாம் வரத்துக்கு ட்ரேடுக்கு ரொம்ப வசதியான ஒரு ரூட். ஸோ அப்படிங்கிற போது ஈரான் வந்து வீழ்வது அப்படிங்கிறது நம்ம இந்தியாவுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு டேஞ்சர் சிக்னல் தான். ஏன்னா நீங்கள் கவனித்து பார்த்தோம்னா நம்ம சுற்று வட்டாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீலங்காவில் முதல்ல ட்ரை பண்ணாங்க, அது சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அந்த ராஜபக்ஷையை வந்து கவர்மெண்ட்டை வந்து ஓட விட்டாங்க. அடுத்த ஒரு கவர்மெண்ட் வந்து வந்தது. அஃப்கோர்ஸ் அந்த அரசாங்கத்தையும் இந்தியா தான் காப்பாற்றி விட்டுருக்கு, அது வேறு விஷயம். அடுத்தது நம்ம பங்களாதேஷ் யாருமே எதிர்பார்க்காத சும்மா வந்து ஒரு கேஸுன்னு ஆரம்பித்தாங்க. அதை வந்து ஆன்டி கவர்மெண்ட் ப்ரொட்டஸ்ட்டாக போய் ஷேக் ஹசீனாவே வந்து இந்தியாவுக்கு தப்பிச்சு ஓடுற அளவுக்கு கொண்டு போய் விட்டு இப்போ இன்னும் வந்து மோர் அண்ட்ரஸ்டாக போயிட்டுருக்கு. இன்னும் அது முடிவுக்கு வந்த பாடு இல்லை. அங்கேயும் வந்து நெக்ஸ்ட் மந்த் எலெக்ஷன் நடக்க போகிறது பங்களாதேஷில். என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது நமக்கு. இப்போயே பார்த்தா நிறைய பேர் minorities are being killed. Daily நம்ம நியூஸ் பார்க்குறோம். நம்ம ஒரு இந்துவாக கொலை பண்ணுறாங்க, காரை ஏற்றி கொன்னாங்க, அது கொன்னாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அட்டூழியம் நடக்கிறது பங்களாதேஷில். ஸோ டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு அந்த கவர்மெண்ட்டு. ப்ளஸ் இந்த கண்ட்ரியுமே வந்து it's going to அனார்கின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஒரு அராஜகம், எப்படி என்ன நடக்க போதும் தெரியாது நமக்கு, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இந்த பக்கம் பாகிஸ்தான் பார்த்தோம்னா கேட்கவே வேணாம், பாஸ்கெட் கேஸ் தான் அது. நம்ம இவர் தான் இருக்கார், ஆசிம் முனீர் பேருக்கு வந்து எல்லாத்துக்குமே சர்வாதிகாரியாக இருக்கார் வழியாக, மற்றபடி கண்ட்ரி வந்து கொலாப்ஸ் தான் ஆகிட்டு இருக்குன்னு. கொஞ்சம் பிச்சைக்காரனால போய் they're exporting beggars all over the world. So அந்த மாதிரி ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ இப்போ ஈரானில் திடீர்னு ஒரு அன்ரெஸ்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. மெயினாக காரணம் வந்து அவங்களோட கரன்சி வந்து பயங்கரமாக டிவாலுவேட் ஆயிடுச்சு. அதுதான் மெயின் காரணம். வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் வந்து $1 வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் ஈக்குவல் கரன்சி அளவுக்கு போயிட்டுருக்கு. மக்களால் தாங்க முடியல விலைவாசி உயர்வை. ஸோ என்ன இவ்வளோ வளங்கள்லாம் இருக்குது, மெயினாக ஆயில் இருக்குது, அப்படி இருந்தும் அந்த கண்ட்ரி அப்படி இருக்குது அப்படின்னா அவங்க அஃப்கோர்ஸ் வந்து அவங்க பாலிசி தான் காரணம். அவ்வளோ ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்குது, ட்ரோன் இன்டெலிஜென்ஸ் தான் அவங்க டாப்பில் இருந்தாங்க. அவங்க வந்து exporting drones to Russia also ஒரு சமயத்தில். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்குது. ப்ளஸ் அவங்களோட வந்து ஆயில் வெல்த்தை வச்சு எக்ஸ்போர்ட் பண்ணி நிறையா பணம் மக்களுக்கு வந்து சேவை பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு பார்த்தோம்னா வந்து இஸ்ரேல் எப்படி ஒழிக்கலாம், நெகட்டிவ் அரசியல் பண்ணது தான் வந்து தப்புன்னு தோணுது. Let the mullahs rule, நம்ம கவலை இல்லை. I not talking about their rule. ஏன்னா வந்து ரிலீஜியஸ் ரூல் செப்பரேட் அது வந்து. பட் அவங்களோட எல்லா விதமான resource, oil resource, intelligence resource எல்லாத்தையும் வச்சு இந்த ஹமாஸு, இந்த ஹெஸ்போல்லா, இந்த மாதிரி ஒரு தீவிரவாத இயக்க ஹவுத்தீஸு இவங்களை சப்போர்ட் பண்ணுறது தானே ஒரு ஸ்டேட் பாலிசியாக வச்சுக்கிட்டு இருந்தது தான் வந்து எனக்கிட்ட ஈரானுக்கான ஒரு இறங்கு முகம்னு தோணுது. இப்போ டோட்டலாக வந்து யூஎஸ் பொறுத்த ஒவ்வொருத்தரையாக வந்து கட்டுப்படுத்திக்கிட்டே வராங்க. ஹவுத்தீஸோட வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்க வந்து கட்டுப்பாட்டில் இருக்காங்க. ஹெஸ்போலா வந்து இஸ்ரேல் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க, வச்சு செய்கிறாங்க அவங்க. ஸோ இந்த பக்கமாக வந்து ஹமாஸ் வந்து தேவையில்லாமல் வந்து இன்னும் ப்ரொவோக் பண்ணி இந்த ஒன் டே ஒன்றரை மாதிரி பண்ண போக டோட்டலாக வந்து அந்த அந்த இயக்கமே வந்து அழிவு பாதையில் போய்கிட்டு இருக்கு. ஸோ ப்ளஸ் அந்த காசாவோட இதுவே வந்து நிர்வாகமே வந்து அவங்க கையை விட்டு போக போகுது. ஸோ அதாவது தீவிரமாக இருக்காங்க அமெரிக்கா. ஸோ ட்ரம்ப் டெஃபினட்டாக வந்து சாதிச்சிருவார். ஸோ அப்படிங்கிற போது ஈரானில் வந்து இது மாதிரி அண்ட்ரெஸ்ட் வர்றது அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம சைனாவை வந்து கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது தான். நான் சைனா வந்து இன்னும் ஆயில் வாங்கிக்கிட்டு இருக்காங்க அவங்க வீட்டிலேருந்து. நீ பாட்டு சொல்லிக்கோ, you put sanction சொல்லிட்டு அவங்க பாட்டு கன்செஷன் ரேட்டில் வாங்கிட்டு இருக்காங்க சைனா. ஸோ அப்படிங்கிற போது எப்படி வந்து சைனா கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு போக்கில் வந்து ஈரானில் வந்து இப்போ அன்ரெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. மக்கள்லாம் வந்து இது பண்ணுறாங்க, கலவரம் ஏற்படுது. சரி, மக்களை பொறுத்தவரை வந்து கலவரம் வந்து பண்ணி நல்லா நடக்கணும்னா சரி, பட் திரும்பி யார் வரப்போகிறாங்கன்றது அவனுக்குமே தெரியல. அதே பங்களாதேஷ் நிலைமை தான். திரும்பி ஆட்சியை இது பண்ணலாம்னு சொல்லிட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் டோட்டலாக அனார்கி தான் வந்து போயிட்டு இருக்கு பங்களாதேஷில். சேம் சுச்சுவேஷன் வந்து ஈரானில் வந்துன்னா பெரிய ப்ராப்ளம் தான் இந்தியாவுக்கு. அப்போ இன்னும் என்கரேஜ் ஆகிடும். பங்களாதேஷ் வந்து ஒரு சின்ன கண்ட்ரி, ஈரான் வந்து இன்னும் பெரிய கண்ட்ரி. ப்ளஸ் ஆயில் வளம் இருக்குது அவங்கக்கிட்ட, ஆயில் வெல்த் இருக்குது அவங்களுக்கு. ஒன்லி திங் அவங்களுக்கு என்னன்னா நான்
Hi friends, welcome to another video from Tamizhaga Pulse. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் கட்டாயமாக பெல் பட்டனை வந்து அமுக்குங்க. பட் நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து இமீடியட்டாக வந்து பப்ளிஷ் பண்ணணும் உங்களுக்கு வந்து வீடியோ லிங்க் வரும் உங்களுக்கு. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமுக்குங்க. இனிமேல்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்னொரு கோரிக்கை இருக்குது. நம்ம சேனலில் வந்து நம்ம பிஜேபி ப்ளஸ் நாட்டை நடந்த பற்றி கருத்துக்கள்லாம் நாங்கள் வந்து போடுறோம். ஸோ நீங்கள் மெம்பர்ஷிப் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேனல் சப்போர்ட் பண்ண மாதிரியும் இருக்கும், ஊக்குவிக்கிற மாதிரியும் இருக்கும். சேனலை மெம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து உங்களை வந்து கோரிக்கை வைக்கிறோம். ஜெய்ஹிந்த்.
அவங்களுக்கு அதான். இப்போ இதே வந்து அரப் நேஷன் வந்தோன்னா பண்ணியிருக்க முடியாது இந்த அளவுக்கு ஈஸியாக ட்ரம்ப். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஈரான் வந்து ஷியா முஸ்லீமு, இவங்க வந்து சுன்னி முஸ்லீம் பெரும்பாலான அரப் கண்ட்ரீஸு. யார் இவங்கெல்லாம் ஈஜிப்ட், சவுதி அரேபியாலாம் வந்து பார்த்தோம்னா ஈராக் கூட வந்து ஷியா கண்ட்ரீஸ் மிக்ஸ் தான். பட் மெயின் மெஜாரிட்டி வந்து ஷியா பாப்புலேஷன் இவங்க தான் இருக்காங்க, ஈரானில் தான் இருக்காங்க. ஸோ அப்படிங்கிற போது இந்த அரப் கண்ட்ரீஸுமே வந்து வெளிப்படையாக வந்து விரோதம் பாராட்டாமல் அவங்க வந்து இது பண்ணாத அப்படின்றாங்க. ஸோ யாருக்குமே வந்து ஒரு இதுவாக சுச்சுவேஷன் ஒன்றும் புரியல அவங்களுக்கு. ஏன்னா ரொம்ப வளர விட்டாலும் கஷ்டம் அவங்களுக்கு. திடீர்னு ஒரு அனார்கி வந்து ஒரு ரெஜிம் சேஞ்ச் நடந்தது அப்படின்னா அதுவே வந்து என்கரேஜ்மெண்ட் ஆகிடும் மற்ற இடத்துலையும் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ அங்கே தான் வந்து இந்தியா வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்னு தோணுது. ஏன்னா இப்போ இதே ஈரானில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ரெஜிம் சேஞ்சு நெக்ஸ்ட்டு வந்து they try in India தான் தோணுது. ஏன்னா இதுக்கு முந்தி வந்து பார்த்தோம்னா இந்த ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட் நடந்தது ஒரு 2-3 இயர்ஸ் பேக். அப்போ மோடி வந்து பிடிவாதமாக இருந்தார், நான் வந்து ஃபார்மர்ஸ் பில்லை பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் வந்து கை விட்டார். ஏன்னா தேசத்தை துண்டாட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து விட்டார், கை விட்டார், பின்வாங்கினார் அவர். ஸோ ஏன்னா வந்து அவர் தெரிஞ்சிருந்தது அப்போ இதுமாதிரி பண்ண போகிறாங்க, இதுமாதிரி தூண்டி விட்டு இன்னும் பெருசாக ஆக்கிடுவாங்கன்ற ஒரு இது இருந்து உணர்வு, பயம் இருந்தது அவருக்கு. ஸோ அதனால் வந்து பின்வாங்கிட்டார் ஃபார்மர்ஸ் பில்லை. ஸோ அதே மாதிரி இங்கே ஏதாவது ஒன்று பிரச்சனையை கிளப்பி விட்டு இந்தியாவில் ஈஸியாக பிரச்சனை கிளப்ப நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ பங்களாதேஷ் எலெக்ஷன் எப்படி போக போகுதுன்னு வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பங்களாதேஷ் எலெக்ஷன் நடந்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஆட்சி வந்து இது பண்ணான்னா ஒரு மாதிரி சுமூகமாக போகும். அங்கே வந்து அராஜகம் நடந்தது பங்களாதேஷில் அப்படின்னா அதை வச்சு இந்தியாவில் தூண்டி விடலாம். ஏன்னா வந்து இந்தியாவுக்கு வந்து போரஸ் பார்டர் இருக்குது, ப்ளஸ் வெஸ்ட் பெங்கால் இருக்குது, மம்தா பானர்ஜி இருக்காங்க, அவங்க எலெக்ஷன் நடக்க போகிறது மே மாதம். அப்படிங்கிற போது நிறையா வந்து ஒரு இது இருக்குது, ஃபால்ட்ஸ் இருக்குது, that is ஒரு ஓப்பனிங்ஸ்லாம் இருக்குது அந்நிய சக்திகள்லாம் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது. ஸோ டெஃபினட்டாக வந்து வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷனை வந்து கூர்ந்து கவனிக்கணும். அதை வந்து மோடி வந்து இது பண்ணி பாதுகாப்புலாம் பலப்படுத்தி கரெக்டாக கண்டக்ட் பண்ணாங்க. வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் சுமூகமாக போச்சு அப்படின்னா இதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கம்மி, ஏதாவது அராஜகம்லாம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஈரானில் வந்து ரிஜீம் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா பெரிய டேஞ்சர் தான் வந்து இந்தியாவுக்கு. ஏன்னா நடந்ததுன்னா தென் டெஃபினட்டாக மற்ற கண்ட்ரீஸ்லேயும் வந்து பண்ணலாம். நமக்கு எந்த கண்ட்ரிலாம் பிடிக்கலையோ அவங்கெல்லாம் வந்து ஏன் பண்ணி ஆட்டி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ப்ளஸ் மெயினாக வந்து உங்களுக்கு சைனாவை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்ட்டு. பட் இந்தியாவில் வந்து இது மாதிரி பண்ணி அராஜக பிரச்சனை பண்ணாங்கன்னா எப்போனா உன்னை வந்து இது பண்ணி விட்ருவோம் அப்படிங்கிற ஒரு பயத்துலேயும் இந்தியா வந்து ஒரு டென்டர் ஹுக்ஸ் சொல்லுவாங்க இதில் இங்கிலீஷில். அந்த மாதிரி உன்னை வந்து ஒரு நூலாட்டில் வச்சு நூலுக்குள்ள வச்சு ஆட்டி உன்னை இது பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு பயங்காட்டுற இதுவாகவும் இருக்கலாம். ஸோ இது பெரிய எச்சரிக்கை தான் இந்த ஈரான் நடக்கிறது இந்தியாவுக்கு. கூர்ந்து கவனிக்கணும். இந்த ரெஜிம் ஃபாலோ ஆகக்கூடாது. அட்லீஸ்ட் அவங்க கமேனியே போனால் கூட அட்லீஸ்ட் வேற ஒருத்தர் ஒழுங்காக ஆட்சி பண்ணக்கூடிய வந்தால் தான் நல்லது ஈரானுக்கு, எல்லாருக்குமே நல்லது தான் அது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.